எண் நூற்றி முப்பத்தி எட்டு மாண்புமிகு உறுப்பினர் திரு பேசுதி சரவணன் அவர்கள், மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கலசப்பாக்கம் தொகுதி எலத்தூர் மோட்டூரிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற போக்குவரத்து பணிமனையானது முழுமையாக கட்டி முடிக்கப்படவில்லை. இன்னும் அதில் பல பணிகள் முடிவுற்றால்தான் பயன்பாட்டிற்கு கொண்டு வர முடியும். எனவே தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அதற்கான நிதியை சட்டமன்ற தொகுதி நிதியிலிருந்து ஒதுக்கினால் அந்த பணிகளை முடிக்கலாம் என்பதனை அவருடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சரவணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கலசபாக்கம் சட்டமன்ற தொகுதி எலத்தூர் மோட்டூரில் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பணிமனை இன்னும் பயன்பாட்டிற்கு வரவில்லை. திருவண்ணாமலை மாவ தமிழ்நாட்டில் எத்தனையோ போக்குவரத்து கழகங்கள் இருந்தாலும் திருவண்ணாமலை மண்டலம்தான் போக்குவரத்து கழகத்தில் அதிக லாபம் ஈட்டித்தர மண்டலமாக விளங்கி கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலையை தனி கார்பரேஷனாகவே அறிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொண்டு, குறைந்தபட்சம் அந்த பணிமனையை டயர் யூனிட் ஆகிலும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆரம்பிக்க முன்வருவாரா என்று கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவண்ணாமலையை தனி போக்குவரத்து கழகமாக அறிவிக்க வேண்டும் என்று மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கோரியிருக்கிறார்கள். அது மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சருடைய குரலாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏற்கனவே விழுப்புரம் கோட்டத்திலே திருவண்ணாமலை மண்டலம் என்று பிரித்ததற்கு முழுமுதற் காரணம் அவர். மாண்புமிகு அண்ணன் நேரு அவர்கள் போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும்போது அதை பிரித்தார். இப்பொழுது அதை பிரிக்க வேண்டும் என்று வருகிறார். ஆனாலும் போக்குவரத்து கழகங்களுடைய நிதிநிலை இப்பொழுது அந்த அளவிற்கு இல்லாத காரணத்தினால் எதிர்காலத்தில் அதை பரிசீலிக்கப்படும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து அந்த பணிமனையை டயர் யூனிட்டாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றார். அதில் இன்னும் தரைத்தளம் அமைக்கப்பட வேண்டிய பணி இருக்கிறது. அதேபோல் மின் வசதிகள் செய்ய வேண்டிய பணிகள் இருக்கிறது. அவற்றை நிதிநிலை ஆய்வு செய்து துறை அதிகாரிகளோடு கலந்து செய்ய இயலுமா என்பது குறித்து ஆய்வு செய்து வாய்ப்பு இருந்தால் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சரவணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த பணிமனை வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட க சுற்றுச்சுவர் எல்லாம் போட்டு இருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து அது ச ஒரு நெடுஞ்சாலைத்துறையை ஒட்டி இருக்கிறதா, அது சமூக விரோதிகள் கூடாரமாக மாறுகிறது. அதன் அருகில் வில்வாரணி நட்சத்திர கோயில் என்ற ஒரு புகழ்பெற்ற கோயிலும் விளங்கி கொண்டு இருக்கிறது. சமூக விரோதிகள் அதில் நடமாட்டம் அதிகம் இருப்பதால் மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள் பரிசீலனை செய்து அந்த பணிமனையை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் அவரை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு நான் சுற்றுப்பயணம் சென்ற பொழுதே மாண்புமிகு போக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் அதனை பார்வையிட சொன்னார்கள். விரைவிலே அதை பார்வையிட்டு அதிகாரிகளை கொண்டு என்ன நடவடிக்கை எடுக்க முடியும் என்பதை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சண்முகையா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் புளியம்பட்டியில் பிரசித்தி பெற்ற புனித அந்தோணியார் திருத்தலம் உள்ளதால் அதனை கருத்தில் கொண்டு திருநெல்வேலியிலிருந்து சீவலப்பேரி, புளியம்பட்டி, ஒட்டப்பிடாரம் வழியாக சென்னை வரை புதிய பேருந்து வசதி செய்து கொடுக்குமாறு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் புளியப்பட்டியில் இருக்கின்ற கோயில் தான் பிரசித்தி பெற்றது என்று சொல்கிறார். எனவே அங்கே செல்ல வேண்டும் என்றால் எங்கிருந்து செல்ல வேண்டும் என்பதை தெரிவித்தால் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். சென்னைக்கு செல்வதற்கு தனியாக கோரிக்கை வைக்க அன்போடு வேண்டுகிறேன்.
தூத்துக்குடியில இருந்து போற பஸ் அந்த வழியா கேட்காரு, அவ்வளவுதான்.
சொந்த மாவட்டம் என்பதால் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் நந்தகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அணைக்கட்டு தொகுதியானது கிராமங்கள் நிறைந்த பகுதி. நான் பலமுறை இந்த மாமன்றத்திலே பேசுகின்ற பொழுது மினி பேருந்து வசதிகளை செய்து தர வேண்டும் என்று மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சரிடத்திலே கோரிக்கை வைத்திருக்கின்றேன். இப்பொழுதும் கோரிக்கை வைக்கின்றேன். மினி பேருந்து வசதிகளை செய்து தந்தால் நன்றியுள்ள அந்த அணைக்கட்டு தொகுதி மக்களுக்கு பயனாக இருக்கும். ஆகவே மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் பதில் சொல்கின்ற பொழுது கட்சேஸ்கள் வருகின்ற பொழுது செய்து தருகின்றேன் என்று சொன்னார். அது எப்பொழுது வாங்குவீர்கள், எப்பொழுது இந்த பேருந்து வசதிகளை நீங்கள் செய்து தருவீர்கள் என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இதுபோன்று மலைவாசி தலங்களுக்கு பேருந்து வசதி இல்லாத பகுதிகளுக்கு பேருந்து வசதி செய்து தர வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே உத்தரவிட்டிருக்கிறார்கள். தருமபுரி மாவட்டத்தில் அதுபோன்று வசதி இல்லாத ப பகுதிக்கு மாண்புமிகு முதல்வர்கள் சென்றபொழுது கோரிக்கை வைத்து அந்த வத்தல்மலை என்ற பகுதிக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய அறிவுரைப்படி பேருந்து இயக்கப்பட்டது. மாண்புமிகு உறுப்பினர் குறிப்பிடுகின்ற அந்த அணைக்கட்டு தொகுதியில் இருக்கின்ற பீந்தமந்தை என்ற அந்த பகுதிக்கு தேர்தல் காலங்களில் நானே சென்றிருக்கின்றேன். அப்பொழுது சாலை வசதியே இல்லாமல் இருந்தது. இப்பொழுது மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வருடைய ஆட்சியில் அங்கே சாலை வசதி செய்து தரப்பட்டிருக்கின்றது. அதற்கான பேருந்து வசதி வேண்டும் என்று மாண்புமிகு உறுப்பினர் நந்தகுமார் கோரிக்கை வைத்திருக்கின்றார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு உத்தரவிட்டு புதிய பேருந்துகளில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பேருந்துகள் இப்பொழுது பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. மீதம் இருக்கின்ற பேருந்துகளில் மலைப்பகுதிக்கு இயக்குவதற்கான பேருந்துகள் வாங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் அந்த பேருந்துகள் வரும். வரும்பொழுது அந்த பெஞ்சமந்தை பகுதிக்கு பேருந்து இயக்கப்படும் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அக்ரி எஸ் எஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் எலத்தூர், மோட்டூர், நட்சத்திர கோயில் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற போக்குவரத்து பணிமனை நான் கலசப்பாக்கம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து கட்டப்பட்ட பணிமனையாகும். அதன் பிறகு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தினுடைய பொது நிதியிலே இருந்து ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் சுற்றுச்சுவர், கழிப்பிட வசதி மற்றும் தொழிலாளர்கள் தங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த அரசு வந்த பிறகு அதை திறப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கலாம். அந்த பணிமனை வீணாக கூடாது என்பதற்காக மாண்புமிகு முதல்வர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் உடனடியாக கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியிலே ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கின்ற போக்குவரத்து பணிமனையை உடனடியாக திறந்து வைத்து அந்த பகுதி மக்களுடைய நீண்ட கால கனவை நிறைவேற்றி தருமாறு கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த மூல கேள்வியே இது குறித்து தான் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சரவணன் அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதிலளிக்கும் போதே நான் உங்களை குறித்தும் பேசியிருக்கலாம். கேள்வி பதில் நேரத்தில் குற்றச்சாட்டு வைக்க வேண்டாம் என்று நான் அதை தவிர்த்தேன். நீங்கள் அதை துவக்கினீர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் முழுமைப்படுத்தவில்லை, தரைத்தளம் அமைக்கப்படவில்லை, மின்வசதி செய்து தரப்படவில்லை, வருகின்ற பணியாளர்கள் தங்குவதற்கான அறைகள் இல்லை போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது. அதில் நீங்கள் நினைத்திருந்தால் அப்பொழுதே செய்திருக்கலாம். ஆனால் உங்களுக்குள் இருந்த சில பிரச்சனைகள் காரணமாக யார் செய்வது யார் திறப்பது என்கின்ற பிரச்சனை காரணமாக கைவிட்டு விட்டு போய்விட்டீர்கள். இதை நான் சொல்ல வேண்டாம் என்று நினைத்தேன், நீங்கள் சொல்ல வைத்திருக்கின்றீர்கள். இவ்வளவும் செஞ்சீங்க. ஒரு திரைப்பட வசனம் இருக்குது, பேர் வச்சே ராசா சோறு வைக்கலன்னு. அதை மிச்ச பணியும் நீங்கள் முடிச்சிருந்தா அதை நேரம் திறந்திருக்கலாம். எனவே நிதிநிலை சீரான பிறகு அவற்றை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஏற்கனவே தெரிவித்திருக்கிறேன். அந்த பதிலையே உங்களுக்கும் தெரிவிக்கிறேன். நன்றி.
மாண்புமிகு உறுப்பினர் உதயசூரியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உங்கள் தொகுதியில் முதல்வர் என்கின்ற சிறப்பான திட்டத்தின் மூலமாக பத்து கோரிக்கைகளில் ஒரு கோரிக்கையான பேருந்து பணிமனை கல்வராயன் மலையில், சங்கராபுரம் தொகுதியில் கல்வராயன் மலையில் வேண்டும் என்று கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த விடியல் பயண திட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியில் பல்வேறு ம பலாயிரக்கணக்கான மகளிர்கள் பயன்பட்டு கொண்டிருக்கின்ற வேளையில், நல்ல வேளையில் இந்த மலைப்பகுதியில் இருக்கின்ற மகளிர்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது. சென்ற முறை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த கருத்துரு படிப்படியாக நிறைவேற்றப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த வெள்ளிமலையில் கல்வராயன் மலையில் ஒரு புதிய பேருந்து பணிமனையை உருவாக்கி தருகின்ற போது அங்கே இருக்கின்ற மலைவாழ் பழங்குடி மக்களுக்கு அந்த விடியல் பயணிலும் விடியல் பயணம் திட்டத்திலும் பயன்பெறுவார்கள். ஆகவே வெள்ளிமலையிலிருந்து சின்ன திருப்பதி செல்வதற்கு மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் ஊரக மற்றும் உள்ளாட்சித்துறையின் மூலமாக இப்போது முப்பத்தி நாலு கிலோமீட்டர் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே விரைவாக அந்த சாலையும் போடப்பட இருக்கின்ற இந்த நல்ல வேளையில் அந்த போக்குவரத்து பணிமனையை மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த நிதியாண்டிலேயே பணிமனையை உருவாக்கி தருவதற்கு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்களா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் உதயசூரியன் அவர்கள் தொடர்ந்து இந்த கோரிக்கை வைத்து வருகிறார். மலைப்பகுதியிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மகளிருக்கான இலவச பேருந்துகளை இயக்குவதற்கு உத்தரவிட்டு அது உதகமண்டலத்தில் துவங்கி ஒவ்வொரு பகுதியாக படிப்படியாக அமல்படுத்தப்படுகிறது. அவருடைய அந்த பகுதியிலும் அந்த சேவை துவக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் மலைப்பகுதி முழுவதற்கும் தேவை என்றால் அங்கே ஒரு பணிமனை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறார். காரணம், இப்பொழுது அங்கு இயங்குகின்ற பேருந்துகள் ஆத்தூரிலிருந்தும் சின்னசேலம் பணிமனையிலிருந்தும் இயக்கப்படுகின்றது. அங்கே அந்த பணிமனை அமைப்பதற்கு போக்குவரத்து கழகத்திற்கு இருக்கின்ற நிதிநிலை இடம் கொடுக்காது என்ற பொழுது அவர் என்னிடத்திலே தனிப்பட்ட முறையில் கொடுத்த வாக்குறுதி, சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலும் நமக்கு நாமே திட்டத்தின் மூலமாக அந்த பணிமனை அமைவதற்கான அடிப்படை ப- பணிகளை செய்வேன் என்று சொன்னார். ஏற்கனவே நம்முடைய ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு அண்ணன் ஐ பெரியசாமி அவர்கள் அதே போன்று தன் பொறுப்பிலே அந்த நிதியை ஏற்பாடு செய்து அவருடைய ஆத்தூர் தொகுதியிலே பணி பணிமனை அமைப்புக்கு கோரிக்கை வைத்து மாண்புமிகு முதல்வர் அனுமதியோடு அது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான பணியை அவர் செய்து வருகிறார். அதே போல் அண்ணன் உதயசூரியன் அவர்களும் இதற்கான நிதிகளை ஏற்பாடு செய்தால் நிச்சயமாக அதை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.